மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உங்களோடு Seetha பிராட்டி ராமபிரானின் திரு கல்யாண வைபவத்தை நாம் கேட்டு திளைத்து கொண்டு வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சி இன்று காண்போம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றே தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால் என்று ராமனின் மகிமையை சொல்லிக்கொண்டே போகலாம். ராமனுக்கு மட்டுமா மகிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Seetha தேவியின் மகிமை அதையும் தாண்டி, அதாவது ramayan அந்த காதைக்கும் 5 பூதங்கள், அதாவது பஞ்சபூதத்திற்கும் அத்துணை தொடர்பு என்ன அப்படின்னா, பார்க்கடல் அப்படின்ற நீர்நிலையில் இருந்தவர்கள் திருமாலும் பிராட்டியும், அதாவது லக்ஷ்மி தேவியும் விஷ்ணுவும் எங்க இருந்தாங்க? பார்க்கடல் நீர்நிலையில் இருந்தார்கள். ராமபிரான் புத்திர காமேஷ்டி யாகம் என்று யாகத்தில் இருந்து வந்த அந்த நெருப்பிலிருந்து வந்த பூதத்தினால் அது கொடுத்த பாயசம் அருந்தி பிறந்தினார் அப்படின்றதுனால நெருப்பிலிருந்து வந்தவர் Ramar. அடுத்து Seetha எங்கிருந்து வந்தாள்? பூமியிலிருந்து Seetha வந்தாள், நிலத்திலிருந்து வந்தாள். இவர்கள் இருவரும் யாருடைய துணை கொண்டு இவர்கள் இருவரையும் தேடி கண்டுபிடிக்க போகிறார்கள், அதாவது மறுபடியும் பிரிந்தவர்கள் சேரப்போகிறார்கள்னு பார்த்தீர்கள் என்றால், காற்றின் மைந்தன், அதாவது வாயுவின் மகனாம் அனுமனின் மூலமாக அவர்கள் சேரப்போகிறார்கள். இப்படியாக இருந்து வானம் அளவு உயர்ந்த குணம் படைத்தவர்கள் இருவர்கள். அதாவது பஞ்சபூதம் இவர்களுக்கும் அத்துணை தொடர்பு உண்டு. பூமியில் கிடைத்ததால் Seetha தேவிக்கு பூமிஜா அப்படின்ற ஒரு அற்புத நாமமும் உண்டு. சரி, ராமனை பற்றி நிறைய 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 கேட்டோம், Seetha யை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டாமா? Seetha தேவி எப்படி? விதேக நாடு, அதாவது தேகமே இல்லாமல் ஒரு ராஜா பிறந்தாராம். தேகமே இல்லாமல் இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். ஆமா, ரொம்ப அழகா கந்த புராணத்தில் இதை கச்சியப்பர் பதிவுகிறார். அதே மாதிரி வியாசரும் மகாஸ்காந்தத்தில் சொல்கின்றார். எப்படியாம் மன்மதன் காம தகனம் ஆன பின்பு அவனுக்கு தேகம் இல்லாமல் ரதி தேவிக்கு மட்டும் தெரியுமாறு சாப விமோச்சனம் அளித்தாராம் பார்வதி திருமணத்தின் போது சிவபெருமான். அதனால தேகமும் இல்லாமல் இருந்திருக்கிறார்கள். அப்படி தேகம் இல்லாத ஒரு ராஜா விதேகன்னு இருந்தார். அந்த விதேக நாட்டில்தான் இந்த ஜனக மகாராஜாவும் இருந்தார். அவருடைய மனைவியின் பெயர் சுனயனி. சுனயனிக்கும் ஜனகருக்கும் ரொம்ப நாள் குழந்தை இல்லை. அதனால யாகம் செய்யணும்னா பாருங்க, அந்த காலத்துல மகாராஜாவே நிலத்தை உழுது இருக்கின்றார்கள். அதாவது அந்த காலத்து ராஜாவும் விவசாயம் செய்ததால் தான் சாமானிய மக்களின் தேவைகள் ராஜாவிற்கு புரியும், சரிங்களா? அதாவது மற்றவர்கள் சொல்லி கேட்டு ஒருவரின் தேவை அறிவதை காட்டிலும் நாம அந்த ஒரு அனுபவத்திற்கு உட்பட்டு அதை பற்றி அறிவது என்பது வேறு. இப்படி அரசரே உழும் பொழுது பூமியில் கிடைத்தாள் Seetha. விதேக நாட்டு இளவரசி என்பதால் Seetha க்கு வைதேகி என்று பெயர். ஜனகனின் புத்ரி என்பதால் ஜானகி என்று பெயர். பூமி அளித்ததால் Seetha பூமிஜா என்று அற்புத நாமம் கொண்டவள் Seetha பிராட்டி. சரி, சீதையினுடைய சரித்திரத்துல பாத்தீங்கன்னா Seetha கூடவே அவளுக்கு ஒரு சகோதரர் உண்டு. யார் அந்த சகோதரர்னு பாத்தீங்கன்னா அதுதான் அவளோடு கிடைத்த சிவதனுஷ், ருத்ர தனுஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தனுஷ், அதாவது அந்த வில்லானது எப்படி என்றால் 60,000 வீரர்கள் சுமக்க வேண்டிய ஒரு வில். அந்த வில்லும் சீதையும் ஒன்றாக கிடைத்தார்கள். அந்த அம்பிகையாக தாயாராக அந்த சீதையை அப்படி கண்ணும் கருத்துமாக வளர்த்தார் ஜனகர். அவளோடு கிடைத்த அந்த வில்லையும் பூஜித்து வந்தார். எவ்வளவு பேர் தூக்கணும்? 60,000 பேர் தூக்கணும். ஆனா ஒரு சமயம் சீதாதேவி ஒரு 5 வயது சிறுமியாக இருக்கும் பொழுது பூப்பந்து விளையாடி கொண்டிருந்தாள். அந்த பூப்பந்து வில்லின் அந்த பக்கத்தில் மாட்டிக்கொண்டதால் தோழிகள் எல்லாம் இழுக்க முடியாம கஷ்டப்படும் பொழுது அரசர் பார்த்தாராக, குழந்தைக்கு வந்து அந்த வில்லின் பக்கத்தில் அந்த பூப்பந்து மாட்டிக்கொண்டதே, அதை எடுக்க வேண்டும்னு நினைக்கும் பொழுது பாத்தீங்கன்னா 60,000 வீரர்களை இப்ப கூப்பண்ணுமான்னு நினைக்கும் பொழுது ரொம்ப சர்வ சாதாரணமா 5 வயசு சீதாதேவி வந்தாளாம். அவளுடைய இடது கையால் அந்த ருத்ரதனுசை அப்படி ஒதுக்கிவிட்டு பூப்பந்தை எடுத்தாளாம். அப்ப அவளுடைய பராக்கிரமம், அவளுடைய தெய்வத்தன்மை எல்லாத்தையும் உணர்ந்த ஜனகர் அப்பொழுது நினைத்தாராம், தன்னுடைய இடக்கையால் இந்த வில்லை அப்படி அகற்றினாளே Seetha, அப்ப இவளை காட்டிலும் சிறந்த ஒருவருக்குத்தானே அவளை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். அதனால யார் இந்த வில்லை வளைக்கின்றாரோ அவருக்கே சீதையை திருமணம் கொடுக்க வேண்டும் என்று அன்று அவர் வேண்டிக் கொண்டார். அதனாலதான் சிவதனுசை வளைத்த பிறகு அவருக்கு திருமணம் அப்படின்றதுதான் சுயம்பரத்தில் இருந்தது. இந்த சுனயனிக்கு வந்து இந்த Seetha பிறந்த அதிர்ஷ்டம், அவள் யார்? மகாலட்சுமி அல்லவா, சாட்சாத் திருப்பார் கடலில் இருந்து வந்த லக்ஷ்மியின் அவதாரம் அல்லவா. அவள் வந்த அதிர்ஷ்டம், அவளுக்கு இன்னொரு ஒரு குழந்தை பிறக்கின்றது. அவர்தான் ஊர்மிளை, லக்ஷ்மி, அதாவது லக்ஷ்மணருக்கு கொடுக்க போகும் ஊர்மிளை. ஜனகருக்கு ஒரு சகோதரர் உண்டு, அவருக்கு பிறந்தவர்கள் தான் மாண்டவியும் ஸ்ருதகீர்த்தியும் பரத சத்ருக்னர்களுக்கு கொடுக்க போகும். இது எப்படி இருந்தது அந்த திருமணம்? 4 வேதங்கள் 4 உபவேதங்கள் கலந்தால் எப்படி ஒரு வேத சாரம் வேத சாகரம் இருக்குமோ அப்படி ஒரு அனுபவமாக இருந்ததாம். அந்த ஒரே முகூர்த்த வேளையில் 4 திருமணம் நடந்தது. எல்லாமே தங்கத்தால இருந்ததாம். தங்கத்தில் பல்லாக்கு, தங்கத்தில் எல்லா பொருட்களும் இருந்ததாம். சிலதை தான் தங்கத்துல மாற்றவே முடியாது. அங்க இருக்கிற யாக குண்டங்கள், அந்த நெய், தர்பை, இதெல்லாம் தங்கத்தால மாற்ற முடியாது இல்லையா? எதையெல்லாம் தங்கத்தால் மாற்ற முடியாதோ எல்லாவற்றும் அதை தவிர அனைத்தும் தங்கத்தாலும் ஆடம்பரங்களாலும் அவ்வளவு ஒரு அலங்காரங்களாகவும் அந்த திருமண வைபவம் நடைபெற்றதாம். அப்படி ஒரு அற்ப. இப்ப யாருக்காவது கல்யாணம் நடந்தா கூட என்ன பாடுவோம்? Seetha கல்யாண வைபோகமே அப்படின்னு பாடுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட கருத்து ஒருமித்த தம்பதிகள் ராமனும் சீதையும். அவர்களுடைய திருமண வைபவத்தை நாம் அடுத்த பகுதியில் மற்றும் கேட்போம் என சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.